Hi friends, welcome to Sarsaf vlogs. இப்போ பார்க்க போகிற வீடியோ முருங்கைக்கீரை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டீ போடுற நேரத்தில் சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். போண்டா செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு, கால் கப்பு பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் ரெண்டெண்ணம் கட் பண்ணி போடணும். பச்சை மிளகு ஒன்று பொடியாக கட் பண்ணது அதுவும் போடணும். கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது அதையும் போடணும். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போடணும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவு உப்பு போடணும். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் போடணும். இது எல்லாமே கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதும் கழுகி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை அதில் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி பெ நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் சூடானதும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற மாவை பால் சைஸில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போடணும். எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விடக்கூடாது. அது ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடணும். அப்போ தான் கிறிஸ்பியாக வரும். இல்லை ரொம்ப ஹையாக வச்சு நம்ம எரிச்சு வச்சோன்னா அது வந்து மேலே வெந்திருக்கும், உள்ளே வந்து மாவு மாதிரி இருக்கும். அதனால நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா முருக விடலாம். இப்போது கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தாச்சு. இப்போ இதையவே எண்ணெயிலிருந்து எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான முருங்கைக்கீரை போண்டா ரெடி. இப்போ பாருங்கள், உள்ள மொறு மொறுன்னு இருக்குது. இதே உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.